திருந்தாத ஜென்மம் அப்படின்ட்டு ஒன்று இருக்குன்னா அது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே விசித்ராவை தவிர வேறு யாரும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆல்ரெடி சிலது வந்து எந்த ஜென்மத்துலேயும் சேர்த்திக்க இல்லை அப்படின்ற கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. அதனால் அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். பார்த்திங்கன்னா நேற்று கமல்ஹாசன் எபிசோட் போயிட்டு இருந்தது. அதில் ஒரு எவிக்ஷனாக இருந்தாலும் ஒரு நியாயமாக இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ரவீனா வெளியில் போக வேண்டியது தான். ஃபஸ்ட்டு யாரை வந்து எலிமினேஷன் பண்ணியிருக்கணும்னா நிக்சனை வெளியில் எடுத்திருக்கணும். ஃபஸ்ட்டு நிக் nixon வெளியில் போன பிறகு தான் அடுத்து செகண்டில் தான் ரவீனா வெளியில் அனுப்பியிருக்கணும். இல்லை, ரவீனாவே முதல்ல வெளியில் அனுப்பியிருக்கக்கூடாது, மிட்வீக் எவிக்ஷனில் தான் அனுப்பியிருந்திருக்கணும். யார் லீஸ்ட்டாக இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாயா தான். ஜஸ்ட்டு எயிட் பர்சன்டேஜில் இருந்தது இந்த மாயா தான். க ஓட்டிங் ஆப்ஷன் க்ளோஸ் ஆகிற வரைக்கும் ரொம்ப லீஸ்ட்டில் நக்கிட்டு இருந்தது அப்படின்றாங்களே அந்த மாதிரி இருந்தது இந்த மாயா. ஆனால் ரெண்டாவது வாரத்துலேருந்து இந்த மாயாவை எப்படி தான் ஹோல்ட் பண்ணி வச்சிட்ருக்கிறானுங்க, எதுக்காக ஹோல்ட் பண்ணி வச்சிட்ருக்கிறானுங்க அப்படின்ற விஷயம் புரியவே இல்லை. இதுக்கப்புறம் எதுக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்க ஹாட்ஸ்டாரில் ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக மக்கள்கிட்ட பிச்சை எடுக்கிறீங்க? இப்படி தான் கேட்க தோணுது. ஏன் மக்கள்கிட்ட பிச்சை எடுக்கிறீங்க, ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கன்ட்டு? நீங்களே ஒரு டெசிஷன் எடுத்து நீங்களே எல்லாம் பண்ணுறதுக்கு மக்கள் என்னத்துக்கு ஓட்டு போடணும் இங்கே இருக்கிற கண்டஸ்டண்ட்டுங்களுக்கு? இப்போ வந்து இப்போ தான் புரியுது. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து நம்ம ஸ்கிரிப்டடாக அது இது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்திருப்போம், நினச்சிட்டு இருந்திருப்போம். அதுவும் ஒரு விதத்தில் உண்மை தான். இன்னும் ஒன்று என்னென்னா, தான் யாரை நினைக்கிறாங்களோ சேனலு சேனலும் சரி ஹோஸ்ட்டும் சரி, அவங்கள வந்து எப்படியெல்லாம் ஹோல்ட் பண்ணுறாங்க அப்படின்றத இந்த மாயாவை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். ஆக்சுவலாக இன்றைக்கி மாயா வெளில போயிருக்கணும், பட் வெளியில் போகலை. ஒன்று பணப்பெட்டிக்கே எடுத்துகிட்டு போட்டோன்ட்டு வெயிட் பண்ணுறாங்க. அப்படி இல்லைன்னா ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்கும் கூட்டு போய் ரன்னர் அப்பாவது கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறாங்க அப்படின்றது தான் தெள்ள தெளிவாக தெரியுது. ரொம்ப கேவலமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இனி நீங்களாம் ஷோ நடத்தவே லாய்க்கு இல்லை, ஹோஸ்ட் நடத்தவே லாய்க்கு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா மக்கள் மத்தியில் வந்து நீங்கள் நம்பிக்கையை வந்து பெறலை அப்படின்றது புரியுது. இவ்வளோ biased ஆ இவ்வளோ biased ஆ எதில் வேணால் நேர்மை இருக்கணும்னு சொல்கிறாரு கமல்ஹாசன் வந்து. நீங்கள் முதல்ல எதில் நேர்மையாக இருந்தீங்க முதல்ல அதை சொல்லுங்கள். கமல்ஹாசன் இது வரைக்கும் எதுலையாவது நேர்மையாக இருந்திருக்கிறாரா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக இல்லைன்னு தான் சொல்லணும். இந்த சீசன் ஆரம்பித்ததுலேருந்து சரி ஃபுல்லாக biased ஆக ஒருத்தருக்கு சாதகமாக பேசுறதுன்னும் போது கமல்ஹாசன் அவருடைய நிலையிலே இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஹோஸ்ட் பண்ணுறதுக்கே தகுதி இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னொரு விஷயமா இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டு எல்லோரும் போயிட்டு உக்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. எபிசோட் முடிஞ்ச உடனே இப்போ மாயா கேங்க்கு, அதாவது புள்ளி கேங்க்கு அவர் தனியாக போய் உக்காந்துட்டுருக்கு. எபிசோடு முடிஞ்ச உடனேவே இந்த Vichitra ஆரம்பிச்சது பாருங்கள். இப்படி கூட நடிக்க முடியுமா? கமலில் வந்து kamal வந்து ஒரே ஒரு குறும்படம் போட்டிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இது வாயை ஜிப்பு போட்டு மூடிட்டு போயிருந்திருக்கும். பட் அவர் பண்ணாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒன்று குறும்படம் போட்டு காட்டியிருந்திருக்கணும். சரி ஓகே, குறும்படம் தான் போடலை, அப்போ என்ன பண்ணியிருந்துருக்கணும்? ஆகும்னா நீ சாரி கேளு, நீ சாரி கேளு, சாரிக்குரிய மரியாதையை வந்து கெடுத்து விட்டார்ல கமல்ஹாசன். அந்த மாதிரி சாரியாவது கேட்க சொன்னாரா? ஏன்னா இந்த விஷயங்கள் Vichitra என்னென்ன பேசியிருக்கு அப்படின்ற விஷயங்கள் அங்கே இருக்க யாருக்குமே தெரியாது, ஒன்லி மக்களுக்கு தெரியும். கொஞ்சம் கொஞ்சமாக ரவீனா காதில் வாங்கினது தான். மற்றபடி அவங்க பேசுனது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இவனுடைய Dinesh உடைய வெஞ்சன்ஸோடு அவனுடைய ஃபேமிலியை பற்றியும் பர்சனல் அட்டாக் பண்ணது அப்படின்னு தான் சொல்லணும். பர்சனலாக பேசக்கூடாது, பர்சனலாக பேசுறதுக்கு நீ யாருன்னு காரி மூஞ்சில் துப்பியும் கூட இந்த பொம்பளைக்கு வந்து உரைக்கல அப்படின்னா இது வந்து பிக் பாஸ் வீட்டில் இருக்கவே தகுதி இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் இதை நான் இவ்வளோ காட்டமாக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று ப்ரோக்ராம் முடிஞ்ச உடனே மறுபடியும் போயிட்டு இந்த தாய் கிழவி போய் உக்காந்துக்கிட்டு அவ்வளோ பேச்சு பேசுது, அவ்வளோ பேச்சு பேசுது. எங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லணும், முதல்ல நீ ட்ரெஸ்ஸிங் நல்லா பண்ணு, அப்படி இந்த வயசுக்கு நீ முதல்ல உருப்படியாக ட்ரெஸ் பண்ணு, அப்புறமா நீ பேசு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதாவது போய் உக்காந்துக்கிட்டு எனக்கு அவனை கண்டாலே எனக்கு பிடிக்கல, எனக்கு அவனை பார்த்தாலே எரியுது, இவங்கெல்லாம் வந்து எப்படி தான் எல்லாரும் அவன்கிட்ட நல்லவங்களா நடிக்கிறீங்கன்னு, அவங்க நல்லவங்க நல்லவன் அவனை சொல்கிறாங்கன்னே தெரியல. நான் நீ உனக்கு என்ன தெரியும் Dinesh ஐ பற்றி? உனக்கு ஏதாவது தெரியுமா? இல்லை அங்கே இருக்கிறவங்கள பற்றி ஏதாவது பர்சனலாக உனக்கு ஏதாவது தெரியுமா? எதுவுமே தெரியாது. அதாவது எல்லாரையும் வளைச்சி போட்டு ஏமாற்றி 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 மைண்ட் கேம் விளையாடிட்டு உட்காந்துருக்கு இந்த பொம்பளை. அது வந்து Dinesh மைண்ட் கேம் விளையாட முடியல. Dinesh வந்து கொஞ்சம் மெச்சூரிட்டியாக இருக்கிறதால அவருக்கு தகுந்த ஐக்கியூ இருக்குது, யோசிக்கிறார் யார் எப்படி ஏமாத்துறாங்க அப்படின்றது நல்லா தெரியுது. அதனால் என்ன பண்ணுறாருன்னா அவர் அந்த அளவுக்கு விட்டு கொடுக்க மாட்டார். சரி நீ ஏன் அப்படியே அந்த லிமிட்டோட இரு, உன் பவுண்ட்ரிக்குள்ளே இரு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறதால அவர் கண்டாலே பிடிக்க மாட்டேங்குது. நம்மளுடைய வலைக்குள்ளே இவன் விழவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவனை பார்த்தாலே பிடிக்கல, அவனை இது பண்ணாலே பிடிக்கல. உன் வீட்டிலேருந்து வந்தே உன் மூஞ்சில் காரி துப்பிட்டு போனாங்க உன் பசங்களும் உன் பொண் வீட்டுக்காரரும். எதுக்கு நீ Dinesh தேவையில்லாத சண்டை போடுற, எப்போ பாரு மண்டே ஆனால் நீ சண்டை போட ஆரம்பிச்சிடுற அப்படின்னு சொல்லிட்டு காரி துப்பிட்டு போனாங்க. இதை விட அசிங்கம் உனக்கு ஏதாவது இருக்கா? உன் பிள்ளைங்களே சொல்கிற அளவுக்கு இருக்கிற நீனு. இதெல்லாம் இந்த பொம்பளையெல்லாம் எப்படி வீட்டில் வச்சுட்டு இருக்கிறாங்கன்னு தான் நமக்கு புரியல. ஏன்னா இவ்வளோ வந்து கீழ்த்தரமான ஒரு வெஞ்சன்ஸோட ஒரு வன்மத்தை வந்து கக்க முடியுமா யாராலையாவது? எப்படி இருந்தாலும் சரி, Dinesh வயசில் பசங்களே இருப்பாங்க போல இருக்குது. அவ்வளோ பசங்களை வச்சுக்கிட்டு தன் பையன் இதில் தான் இருக்கிறது, நிலையில தான் Dinesh இருக்கிறது அப்படின்னும் போது பணத்துக்காக இவ்வளோ கேவலமாக ஒரு ப்ளே பண்ண முடியுமா விசித்ராவாலன்னா? நிச்சயமாக முடியும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இப்போ மாயாக்கிட்டையும் இவ்வளோ நாள் நடிச்சிட்டு இருந்தது இந்த லேடி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பொய் முகம் தான் நடிச்சிட்டு இருந்தது தான். இப்போ தான் அது என்னுடைய உண்மையான முகம் வந்து வெளியில் வர ஆரம்பிக்குது. எப்போ தொண்ணூறு தொண்ணூத்தோரு நாளுக்கு அப்புறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதீப்போடைய சும்மா ஓட்டுக்களை அறுவடை பண்ணிட்டு உக்காந்துட்டு இருந்தது. இல்லைன்னா இதெல்லாம் துரத்திருப்பாங்க மிட்வீக் எவிஷன்லேயே. இருந்தாலும் பிரதீப்போடைய ஓட்டுக்கள்லாம் அப்படியே பிரதீப்க்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி சப்போர்ட் பண்ணி எந்த இடத்துல எப்படி பேசினா நமக்கு ஓட்டு கிடைக்கும் அப்படின்னு நல்லா சைக்காலஜி படிச்சிருக்கிறதால செம்மையாக பிளான் பண்ணி பண்ணிட்டுருக்கு. இப்போ மாயாக்கிட்டையும் Poornima கிட்டையும் மைண்ட் கேம் விளையாடிட்டு இருக்கு. இவங்க மற்றவங்களுக்கெல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க Vichitra யார் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் எல்லாரும் அப்படியே தண்ணி தெளித்து விட்டாங்க, நீ எல்லாம் எங்கள் பக்கத்துலேயே வராது அப்படின்னு சொல்லிட்டு. Poornima நேற்று கேட்குறா, வந்து நீங்கள் வந்து பர்சனலாக யாரையும் அட்டாக் பண்ண முடியாது, இத்தனைக்கு இந்த பிரச்சனை எதுவுமே தெரியாது, Vichitra பேசுகிற கேவலமான வார்த்தைகள் யாருக்கும் அங்கே வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது, இருந்தாலும் ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறான். நீங்கள் வந்து ஏன் பர்சனலாக அட்டாக் பண்ணுறீங்க, அது தப்பு தானே. இதே உங்கள் வீட்டுக்காரரை பற்றியோ இல்லை உங்கள் பிள்ளைங்களை பற்றியோ அவங்க பேசுகிறாங்கன்னா அது தாங்கிப்பீங்களா? நான் அதெல்லாம் முடியாதுன்னா அதே தானே உனக்கு வந்தால் ரத்தம் அவனுக்கு வந்தால் தக்காளி சட்னி. அப்போ அப்போ வந்து நீ தாங்கிக்க மாட்டே, நீ மட்டும் மற்றவங்கள எல்லாரையும் பேசலாம், என்ன நியாயம் இது? எதுக்கு ஏன் இதெல்லாம் உள்ளே வச்சுருக்கிறீங்க அப்படின்றது. இத்தனை நாள் வாங்குறதே தண்ட சம்பளம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஒரு ஃபிசிக்கல் டாஸ்க்குக்கு லாய்க்கு கிடையாது அப்படின்னும் போது எதுக்காக இதெல்லாம் உள்ளே வச்சுட்டு உட்காந்துருக்குறீங்க? எப்பா இந்த மாதிரி ஒரு பொம்பளையை நாங்கள் பார்த்ததே கிடையாது, இந்த மாதிரி இருக்கவே கூடாது யாருன்றதுக்கு எடுத்துக்காட்டு. Vishnu சிற்பால் அடிச்ச மாதிரி சொன்னால சேர்க்க சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு, அது கமல்ஹாசனுக்கும் ஒரு ஸ்லிப்பர் ஷாட் மாதிரி தான். ஏன்னா மாயாவை எப்போ தலையில் தூக்கி வச்சுட்டு தூக்கி வச்சுட்டு ஆடுறாரோ அவருக்கு இது தேவைத்தான் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இன்னும் ஒன்று, எவ்வளோ வந்து கேவலமான ஒரு ஹோஸ்ட் பண்ணார் நேற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாயா Poornima ரெண்டு பேரும் பண்ண இது இந்த காரி துப்பி கொடுத்தாங்களே முயலை, இதை வேறு இந்த பக்கம் இருக்கிறவங்க யாராவது செய்திருந்தால் விட்டுருப்பாரா? கிழி கிழின்னு வச்சு கிழிச்சிருந்துருப்பார். ஏன்னா இவங்க அப்படின்னு சிரிச்சிட்டு இருக்கிறத பார்த்தா கமலை பார்த்தாலே எரிச்சல் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விஜய் வர்மா இவ்வளோ தில்லாலங்கடி வேலை பண்ணியிருக்கான். இன்னும் சொல்லப்போனால் விசித்ராவை தான் நெயில் பாலிஷில் கரையை வச்சு கொடுத்துருக்கிறதுன்னு நல்லா தெரியுது. ஏன்னா Vichitra ஃபஸ்ட்டே உட்காந்துருச்சு போயிட்டு நம்மளால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு. ஃபிசிக்கல் டாஸ்க்குக்கு லாய்க்கு கிடையாது, டாஸ்க்குக்கே லாய்க்கு கிடையாது முதல்ல அப்படின்னும் போது போய் உக்காந்தாச்சு. அப்போ நெயில் பாலிஷ் கரை இருக்குது, அவங்க இதோட மேட்ச் ஆகுது அவங்க மே நெயில் பாலிஷோடன்ட்டு அவ்வளோ தெளிவாக சொல்கிறா. அது கூட ரிவீல் ஆகுது வெளியில், இவங்க தான் வச்சாங்க அப்படின்ற மாதிரி கூட. ஏதாவது ஒரு உண்மையிலே கமல்ஹாசன் biased ஆக இல்லை அப்படின்னு சொல்லி நிரூபிச்சிருக்கணும்னா இந்த விஷயங்களை கையில் எடுத்து நிரூபிச்சிருக்கணுமா இல்லையா? இன்னும் மக்களுக்கு அப்படி சொல்கிறாராம்மா, மக்களுக்கு எல்லாம் தெளிவாயிட்டீங்களா தெளிவாயிட்டீங்க, நாங்கள் தெளிவாக தான் இருக்கிறோம், ஃபுல் அண்ட் ஃபுல் அங்கே வந்து பித்தலாட்டம் நடந்தது அப்படின்றதுல தெளிவாக இருக்கிறோம், நீங்கள் தான் தெளிவாக இல்லை அப்படின்றத நல்லா பார்க்க முடிஞ்சுது. இந்த பொம்பளைக்கு ஒரு குறும்படம் போட்டிருந்தா இன்றைக்கி அது அந்த பேச்சு பேசியிருந்திருக்காது. மேக்ஸிமம் சாரி மினிமம் ஒரு சாரியாவது கேட்க சொல்லியிருந்திருக்கணும். அதுவும் கிடையாது, எதுவும் கிடையாது. சரி உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வயசை கருதி உட்காருங்க அப்படின்ட்டாரு. அது இந்த அம்மாவுக்கு வந்து என்னவோ அப்படியே இப்போ தான் அப்படியே என்றும் பதினாறு மாதிரி அப்படியே முடியை சுருட்டி விட்டுக்கிறது, இன்னும் ஐட்டம் ஆடுற டான்ஸ் ஆடுற மூடில் இருக்குது போல இருக்குது. அப்படியே முடியை சுருட்டி விட்டுக்கிறது. நேற்று ஒரு ட்ரெஸ்ஸிங் போட்டு அந்த உட்காருது பாருங்கள், அந்த ஒரு வயசுக்கான மரியாதை கூட அந்த பொம்பளைக்கு கொடுக்கணுன்ற எண்ணமே வரமாட்டேங்குது. அந்த அளவுக்கு கேவலமான ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வந்து உட்காருது. பார்க்குறதுக்கு ஃபுல்லாக க்ளோஸ்டாக தான் இருக்குது, ஆனால் கேமரா ஜூம் போகிறான், அவ்வளோ கேவலமாக இருக்குது. இந்த மூஞ்சூர் மூஞ்சூர ஒருத்தன் இருப்பான் பாருங்க, விஜய் வர்மா, சொம்பு தூக்கி, சாரி அண்டா தூக்கி, அவன்லாம் வந்து எவ்வளோ பெரிய பித்தலாட்டம் பண்ணியிருக்கான். சோஷியல் மீடியாவே நாறுது. மக்களுக்கு தெரிஞ்சது வந்து கமல்ஹாசனுக்கும் பிக் பாஸ் டீமுக்கும் பிக் பாஸ்க்கும் தெரியலனா இவங்க எவ்வளோ கேவலமாக ஷோ நடத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்றதான் பார்க்க முடிஞ்சது. தயவுசெய்து அடுத்த பிக் பாஸ் எயிட்டுன்ட்டுலாம் நீங்களாம் போயிடாதீங்க மக்களே. இவங்க இந்த மாதிரி ஆட்களுக்கு இந்த ஷோவை பார்க்காம இருக்கிறது தான் அவங்களுக்கான செருப்படி அப்படின்ட்டு சொல்லணும். ஏன்னா அவ்வளோ பெரிய தில்லுமுள்ளு வேலைகளோட இது என்னடா இது அப்படி ஒரு பப்ளிக் ஃபோரமில் இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஆனால் கமல்ஹாசன் வந்து கேட்டாரா சரியா? கேட்கல. அவனெல்லாம் கிழிச்சு தொங்க விட்டுருந்துருக்கணும். தான் என்ன தவறு பண்ணோம் அப்படின்றத வந்து அவங்களுக்கு உணர்த்திருக்கணும். ஆனால் உணர்த்தலை. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா இவங்க எல்லாமே சேர்ந்து போட்ட பிளான் தான் அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரியுது. பிக் பாஸும் சரி, பிக் பாஸ் டீமும் சரி, சேனல் எல்லாமே சேர்ந்து மாயாவை கொண்டுட்டு வர்றதுக்காக போட்ட பிளான் தான் அப்படின்றது தெரியுது. அப்படி என்னதான்டா மாயா கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒன்றுமே புரியல. மாயாவுக்கு உங்களுக்கு என்னதான் சம்மந்தம் அப்படின்றதும் தெரியல. இருந்தாலும் ரவீனா வந்து மேலே இருக்கிறாங்க. ஓட்டிங் அனலைசிஸ் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிறவங்களெல்லாம் விட்டுட்டு மேலே இருக்கிறவங்கள போயிட்டு க இது பண்ணுறது, எவிக்ஷன் பண்ணுறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்ட்டு தெரியல. இனிமே பிக் பாஸ் தமிழ் தயவுசெய்து கொண்டு வராதிங்க. ப அதை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு நமக்கு தெரியல. ரொம்ப டென்ஷனாக இருக்குது. இதெல்லாம் ஒரு ஷோவா அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு. எப்படி இல்லாமல் இருந்த ஷோவை வந்து ரொம்ப ஒஸ்ட்டு இதுதான் அப்படின்னுட்டு நீங்களே வந்து புரிய வச்சிட்டீங்க அப்படின்னு தான் சொல்லணும். பார்க்கலாம் இன்றைக்கி எப்படி போகுதுன்ட்டு.